ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வியாழக்கிழமை காலையில். வியாழக்கிழமைனால ஏகப்பட்ட வேலை இருக்கும். என்னன்னே தெரியல, எந்திரிக்கிறப்ப இன்னைக்கு ஏதோ ஒரு மைண்ட் சரியில்லாத மாதிரி ஒரு சோம்பேறித்தனமாக தான் எந்திரிச்சிருந்தேன். இன்னைக்கு அஜிக்கு வந்து ஸ்கூல் வந்து இதோட லீவ் விட்டாங்க. அசுக்கு மட்டும்தான் ஸ்கூல். அதனால லஞ்ச் வந்து செய்ய தேவையில்ல அப்படின்ற மாதிரி அதுலேயே வந்து சோம்பேறித்தனமாக கொஞ்சம் பொறுமையாக எந்திரிச்சு வந்து வாசல்ல படிக்கட்டில் கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு அதுக்கப்புறம் தான் வேலை செய்யலான்னு ஆரம்பிச்சிருந்தேன். இன்னைக்கு விதை போட்டு ஃபர்ஸ்ட் டைமாக வந்து சங்குப்பூ வந்து பூத்திருக்கு. இதில் வந்து வெள்ளை கலரு ப்ளூ கலர் ரெண்டுமே வந்து விதை போட்டு வச்சிருக்கேன். ஃபர்ஸ்ட் டைம் வந்து ப்ளூ தான் வந்து பூத்து இருந்தது. சரி, ஃபர்ஸ்ட் பூத்தது சாமிக்கு பறிச்சுட்டு போய் வைக்கலான்னு சொல்லிட்டு இப்போ சாமிக்கு வந்து பறிச்சுட்டு போயிருந்தேன். இந்த வாழ்க்கைன்றது ஒரு பாடம். அதில் வந்து நம்ம நிறைய வந்து வந்து கற்றுக்கலாம். நீ என்னதான் தெரியாமல் இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்றா வந்து கற்றுக்கலாம் இல்லையா? அந்த மாதிரி நான் ஒரு வயசு வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட வந்து பேசுறவங்க வந்து நல்ல விதத்துல பேசுறாங்களா, இல்லை ஐஸ் வச்சு பேசுறாங்களா, நம்ம கிட்ட ஒரு மாதிரி பேசிட்டு அடுத்தவங்க கிட்ட போய் ஒரு மாதிரி பேசுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பேசுறாங்களா, இல்லை நம்ம கிண்டல் பண்ணி பேசுறாங்களா அப்படின்னு எதுவுமே வந்து தெரியாம தான் ஒரு வயசு வரைக்குமே இருந்தேன். கல்யாணம் பண்ணிட்டு வந்து சொல்றேன். ஒருத்தவங்க வந்து சிரிச்சு பேசிட்டாலே இவங்க நல்லவங்க, இவங்க ந- நம்மளை பத்தி நல்லா தான் சொல்றாங்க அப்படின்ற மாதிரி இந்த நான் நம்பிடுவேன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட ஒரு மாதிரி பேசிட்டு அடுத்தவங்க கிட்ட போய் ஒரு மாதிரி வந்து பேசுவாங்க. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுக்கிட்டேன் யார் யார் எப்படி பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி பேசுறவங்ககிட்ட நம்ம இப்படிதான் வந்து பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து நீ யார் வந்து எப்படி பேசினாலுமே வந்து இவங்க இதுக்காக இப்படிதான் வந்து பேசுறாங்க அப்படின்ற மாதிரி எனக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கே இத்தனை வருஷம் எனக்கு ஆச்சு. இந்த மாதிரி உங்க வாழ்க்கையில நீங்க கத்துக்கிட்டது என்ன அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னைக்கு காலையிலேயே வந்து மல்லாட்டை வந்து வந்தது. எப்பவுமே வந்து இவர் வந்து வாரத்துல ஒரு வா ஒரு நாள் இல்லைன்னா ரெண்டு வாரத்துக்கு ஒரு வாட்டி மல்லாட்டை நான் வாங்குவேன்னு சொல்லிட்டு எடுத்துன்னு வந்து கொடுப்பாரு. அதே மாதிரி இன்னைக்கு காலையிலேயே வந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி வச்சுட்டேன். இன்னைக்கு காலைல லஞ்ச் எதுவுமே இல்லைன்றதால மினி இட்லியும் சாம்பார் தான் வந்து செஞ்சிருந்தேன். ஆஹ் அஜிக்கு வந்து லீவ் விட்டாங்க. அர்ஷினுக்கு வந்து இன்னையோட வந்து லாஸ்ட்ன்றதால எல்லாமே பொறுமையாக தான் செஞ்சுட்டு இருந்தேன். லீவ் விட போறாங்கன்னு உடனே எனக்கு வந்து கொஞ்சம் வந்து சோகமாயி போச்சு. ஏன்னா எங்கள் வீட்டில் வந்து பஞ்சாயத்து பண்ணுறதுக்கு டைம் வந்து கரெக்டாக இருக்கும். பார்க்கறதுக்கு ரெண்டு பேரும் சைலண்டாக இருக்கிற மாதிரி தான் தெரியும். ஆனால் இவங்க பண்ற சேட்டைகள் ஏராளமா இருக்கும். நம்ம தான் பைத்தியம் முடிச்சு எங்கேயாச்சும் ஓடுற மாதிரி இருக்கும். இன்னைக்கு காலையில போயிட்டு வரப்ப பார்த்தீங்கன்னா டெம்போல வந்து இந்த பாக்ஸ் ஃபுல்லா திராட்சை வந்து நூறு ரூபாய்க்கு வந்து வித்தாங்கன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தாரு. எனக்கு பார்த்த உடனே பரவாயில்லையே திராட்சை இவ்வளோ தூரம் வந்து நூறு ரூபாய்க்கு வந்து கொடுக்குறாங்களேன்னு நினச்சிக்கிட்டேன். இந்த வெயில் நாள்ல வந்து எதெல்லாம் வந்து கம்மியா கிடைக்குதோ அதெல்லாம் வந்து சாப்பிட்டு நம்ம வெயில் வந்து சூட்டை வந்து தணிச்சுக்கணும் இல்லையா? வாங்கிட்ட உடனே க- தண்ணியில வந்து கழுவிட்டு கொஞ்சமா வந்து சாப்பிட்டு பார்த்தேன். ஏன்னா பன்னீர் திராட்சைனாலே கொஞ்சம் புளிக்கிற மாதிரி இருக்கும். அதை எப்படி சாப்பிட்றது, இல்லைன்னா ஜூஸ் தான் போட்டு சாப்பிடணும் அப்படின்றதுக்காக பார்த்துருந்தேன். டேஸ்ட் வந்து சூப்பராகவே இருந்தது. அஜி வந்து எடுத்துட்டு வந்தோடனே கொஞ்சமா ஜூஸ் போட்டு குடிச்சிட்டு இருந்தா. பார்க்கறதுக்கு ஃப்ரெஷ்ஷாகவே இருந்தது, நல்லாவே இருந்தது. இன்னைக்கு லாஸ்ட் டே ஸ்கூலுன்றதால லஞ்ச் பாக்ஸ் வேணாமா பசங்க கூட வந்து சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு போயிட்டான். போற வரப்ப எப்படி வர போறான்னு தெரியலன்னு சொல்லிட்டு போயிருந்தான். ஏன்னா ட்ரெஸ்ல வந்து இங்க்ல வந்து அடிச்சு விட்டுருவாங்க இல்லையா? நம்ம படிக்கிறப்பலாம் அந்த வெள்ளை கலர் சட்டையில இங்க் தான் வந்து அடிப்பாங்க. இப்ப இருக்கிற பசங்க ஏதோ பிங்க் கலர் அது இது அடிச்சுக்கிறாங்க. வரப்ப எப்படி வர போறான்னு தெரியல தான் இன்னைக்கு ஸ்கூல் வந்து போயிருந்தான். இன்னைக்கு நம்ம ஃபேமிலில அனிதாவுக்கு வந்து திருமண நாள். இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள்மா. எப்பவும் ரொம்ப சந்தோஷமா ஹாப்பியா இருக்கணும்.